அடுத்து மறைமலை அடிகளார் பாடலை திறந்து வச்சாங்க. அடிகளாரை பற்றி பாவலர் பெருஞ்சித்திரனார் பாடிய பாடல். மறைமலை அடிகளே நிறைதமிழ் வளர்த்தவர், படத்தில் இருக்காங்க அவர், அவரை பற்றி. மறைமலை அடிகளே நிறைதமிழ் வளர்த்தவர், மனம் கொள்ள நினைந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக. மறைமலை அடிகளே நிறைதமிழ் வளர்த்தவர், மனம் கொள்ள நினைந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக. குறைவரும் நூல் பல நிறைவுற தந்தவர், குனிதலை நிமிர்த்தியவர். குறைவரும் நூல் பல நிறைவுற தந்தவர், குனிதலை நிமிர்த்தியவர், செந்தமிழ் குடியினை உயர்த்தியவர், செந்தமிழ் குடியினை உயர்த்தியவர். மறைமலை அடிகளே நிறைதமிழ் வளர்த்தவர், மனம் கொள்ள நினைந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக. துறைமிகு ஆங்கிலம் மறைவட மொழியோடு, துறைமிகு ஆங்கிலம் மறைவட மொழியோடு, தூய்தமிழ் பேர் அறிஞர், தனித்தமிழ் தோற்றிய ஓர் அறிஞர், தனித்தமிழ் தோற்றிய ஓர் அறிஞர். கரை செய்யும் பிற மொழி முறையற புகுத்திய கயமையை விலக்கியவர், தமிழினை கசடர துலக்கியவர், தமிழினை கசடர துலக்கியவர். கலக்கமில் அறிவினால் இலக்கண இலக்கிய கடகடந்தேறியவர், இந்தியை கசடர கடிந்துரை வீறியவர். நலக்குறை புறும் தமிழ் குலந்தடைந்தெழுந்திட நாள்தோறும் எண்ணியவர். அறிவியல் எழுதினார், நெறிமுறை கூறினார், ஆய்வு செய்திரம் உரைத்தார், ஆரியர் அடங்கிட தாமரம் உரைத்தார். செறிவுறும் கருத்தினால் முறிவுற மடமையை சினத்தோடு தாக்கியவர், குலவெறி சிறுமையை போக்கியவர். மறைமலை அடிகளே நிறைதமிழ் வளர்த்தவர், மனம் கொள்ள நினைந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக.